எல்லாரும் காசியில் உள்ள அன்னபூர்ணி தியானம் பண்ணுங்க. எல்லாருக்கும் குறைவில்லாத சாப்பாடு கிடைக்குன்னு வேண்டிங்க. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாம் தேகி ச பார்வதி மாதா ச பார்வதி பிதா தேவோ மகேஸ்வரா பிட்சாம் தேகி பிட்சாம் தேகி கிருபாவலம்பனகரி மாதா அன்னபூர்ணேஸ்வரியே நம ஸ்வாஹா. ஹரிஹி ஓம். நீங்கள் வீட்டில் சமைப்பீங்க, நல்லா இருக்கும் சாப்பாடு. வீட்டுக்காரர் சமயத்தில் அவருக்கு ஏதோ ஒரு கோபத்தில் அந்த என்னடி சமைச்சேன்னு கேட்பாரு. அதையும் நாம் என்ன பண்ணணும், ஏற்றுக்கணும். அன்னபூர்ணி என்ன சொ அன்னபூர்ணா அஷ்டகத்தில் என்ன சொல்கிறான்னா, அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாம் தேகி ச பார்வதி மாதா ச பார்வதி பிதா தேவோ மகேஸ்வரா பிட்சாம் தேகி பிட்சாம் தேகி கிருபாவலம்பனகிரி மாதா அன்னபூர்ணேஸ்வரிங்கிற. அதில் என்னென்னா, நம்ம சாப்பிடும் போது வந்து நமக்கு சாப்பாடு போடுறது அன்னபூர்ணியா, அதனால் அன்னபூர்ணி போடக்கூடிய சாப்பாட்டை குறை சொல்லாது அப்படிங்கிறான்.